இந்த வீடியோ உங்களுக்கு வந்ததா? அப்படியானால் இதை ஸ்கிப் பண்ணாதீர்கள். ஏனெனில் இந்த வசனம் உங்களுக்கு தான். இன்று உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் கேள்விகள், யாருக்கும் சொல்ல முடியாத கண்ணீர், உங்கள் உள்ளத்தின் சோர்வு அனைத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். இந்த உலகம் உங்களை மறந்தது போல தோன்றினாலும் தேவன் உங்களை மறக்கவில்லை. இன்று இந்த வீடியோ மூலமாக ஆண்டவர் உங்களோடு நேரடியாக பேச விரும்புகிறார். அமைதியாக கேளுங்கள், இதயம் திறந்து இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய இன்றைய வேத வசனம்: பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை திடப்படுத்தி உனக்கு துணை நின்று என் நீதியான வலது கையால் உன்னை தாங்குவேன். ஏசாயா 41:10 அதிகாரத்தில் இருக்கு. இன்று ஆண்டவர் உங்களிடம் சொல்வது ஒன்றுதான், நீ பயப்படாதே. நீங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனை பெரியதாக இருக்கலாம், ஆனால் உங்கள் தேவன் அதைவிட பெரியவர். உங்களுக்கு வழி தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தேவனுக்கு உங்களுக்கான வழி தெரியும். மனிதர்கள் உங்களை விட்டு போயிருக்கலாம், ஆனால் தேவன் ஒருபோதும் உங்களை விட்டு போக மாட்டார். நீங்கள் பலவீனமாக உணர்கிற அந்த நேரத்தில்தான் தேவன் உங்களை திடப்படுத்துகிறார். உங்களுக்காக ஒரு சின்ன ஸ்டோரி நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு கிராமத்தில் தாவீது என்று ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு வேலை இல்லை, கடன் அதிகம், வீட்டில் பிரச்சனைகள். ஒவ்வொரு நாளும் அவன் மனதில் ஒரே ஒரு கேள்வி: ஆண்டவரே, நான் தனியாக இருக்கிறேனா? ஒரு நாள் முழுமையாக சோர்ந்து அவன் தேவாலயத்தில் அமர்ந்திருந்த போது இந்த வசனம் வாசிக்கப்பட்டது. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த ஒரு வசனம் அவனோட வாழ்க்கையை உடனே மாற்றவில்லை, ஆனால் அவனுடைய மனதை மாற்றியது. பயம் குறைந்தது, நம்பிக்கை வளர்ந்தது, ஜெபம் வலு பெற்றது. சில காலத்திற்கு பிறகு தேவன் அவனுக்கான வழியை திறந்தார். அப்போது அவன் புரிந்து கொண்டான், தேவன் சூழ்நிலை உடனே மாற்றவில்லை, ஆனால் என்னை தனியாக விடவும் இல்லை. இன்று இந்த கதை உங்களை நினைவுபடுத்துகிறதா? நீங்களும் அதே பயத்தில், அதே கண்ணீரில், அதே காத்திருப்பில் இருக்கிறீர்களா? அப்படியானால் கேளுங்கள், இந்த வசனம் உங்களுக்காகத்தான். நீங்கள் தனியாக இல்லை, உங்கள் வாழ்க்கை தேவனுடைய கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த வீடியோ இங்கே முடிவடையலாம், ஆனால் தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்கிற வேலை இங்கு முடிவடையவில்லை. இன்று நீங்கள் கேட்ட இந்த வசனம் உங்கள் இதயத்தில் நம்பிக்கையாக விதைக்கப்பட்டுள்ளது. எது நடந்தாலும், எவ்வளவு இருள் வந்தாலும் தேவன் உங்களை கைவிட மாட்டார். ஆனால் தைரியமாக நடங்கள், நம்பிக்கையோடு ஜெபியுங்கள், விசுவாசத்தை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்கள் இதயத்தை தொடர்ந்திருந்தால் ஒரு ஆமென் என்று நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வார்த்தைகள் தேவைப்படும் ஒருவரிடம் இதை பகிருங்கள். ஏனெனில் இந்த வசனம் உங்களுக்காக தான். ஆமேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.
இந்த வீடியோ உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த வார்த்தைகள் தேவைப்படும் ஒருவரிடம் ஷேர் செய்யுங்கள். உங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்த கமெண்டில் ஒரு Ameny எழுதுங்க. இன்னும் இப்படியான TodayBibleWords and Jesus messages பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஏனெனில் இந்த வசனம் உங்களுக்காக தான். Thank you.